ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலாக வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வைக்கல் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்க இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க இரண்டு உணர்கள் கொண்ட வண்டிங்க மிக தெளிவான பராமரிப்பில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இந்த ஜேசி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாத்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜெர்சி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டு பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பூமனுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க முன்னாடி பைப்லைனில் எங்கேயுமே ஆயில் லேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லுகேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப்ல எங்கேயுமே ஆயில் லுகேஜ் இருக்காதுங்க பின்னாடி பம்பில் எங்கேயுமே ஆயில் லுகேஜ் இருக்காதுங்க வண்டியினுடைய அன்றைக்கேரேஜ்லாம் பார்த்திங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்ருக்குதுங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க நான்கு டயருகளுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டென்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாவே என்ஜின்க்கு இருக்கிறவங்க லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கனாவே பின்னு தேய்மானம் தேவானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்னிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் அவுட்டு ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமான சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசி பேண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் இந்த ஜேசி பேண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளக்குறிச்சி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்கிட்ட இருக்குதுங்க இந்த ஜெர்சி பண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்குதுங்க பாடிக்கை கண்ணாடி முறக்கணும்னு தெளிவான கண்டிஷன்ல தான் இருக்குதுங்க ஜெசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பது நாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு குறிக்கக்கூடிய ஜேசிபி தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்